அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Ulundhu Adai எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிகள் அப்லோட் பண்ணிட்டு வரோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிகள், பணியார ரெசிபிகள், இன்னும் நிறைய ரெசிபிகள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். அது எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனே கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ Ulundhu Adai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து காப்படி உளுந்து ஊற வச்சு நான் இட்லிக்கு அரைக்கிற மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது கா ஒரு கப்பு கால் படி கால் படி உளுந்து போட்டால் நான் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு போட போகிறேன். இந்த மாவும் இடித்த மாவு தான். நான் எப்போதும் நான் பச்சரிசி ஊற வச்சு மிக்சிலே இடித்து காய வச்சு சலிச்சு வச்சுருப்பேன். அதே மாவு தான் பணியாரத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவேன்ல, அதே மாவு தான். உங்கள்கிட்ட கடையில் வாங்குகிற மாவு தான் இருக்குனாலும் அது பரவாயில்ல, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து இந்த உளுந்து மாவையும் அரிசி மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா நல்லா மிக்ஸ் க கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கையாலேயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதில் தே சேர்க்க வேண்டிய சாமான் எல்லாம் சேர்த்துடலாம். நான் ஒரு மூடியில் பாதி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு த ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா க கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு முட்டை, ஒரு ஸ்பூனு ம சோம்புத்தூள் வச்சுருக்கேன். இப்போ மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் மாவில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இது கரெக்டான பதம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து சரியான குவாலிட்டியில் இல்லைன்றாலும், சரியாக உளுந்து அரைப்படலைனாலும் அதுக்கு ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு அதுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒன்றரை கப்பு மாவு போட்டு ஃபஸ்ட்டு சுட்டு பார்த்துக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான உளுந்து அடை ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் மட்டன் குருமா குழம்பு தான் வச்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னால் இதுக்கு கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.